நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.
மண்புழு உரம் தயாரிப்பது எப்படி? வீட்டில் இருந்தவாறே உங்களது குடும்பத்தை கவனித்துக் கொண்டே நீங்களும் பணம் சம்பாதிக்கலாம்.
ஃபஸ்ட்டு இதுக்கு பெட்டு, இந்த பெட்டு வந்து வாங்கிக்கணும். பெட் இல்லைனாக்கா நம்ம தொட்டி கூட கட்டிக்கலாம். சிமெண்ட் தொட்டி போட்டு கீழே காங்கிரீட் போட்டுடணும் ஆனாக்கா. ஸோ இது வந்துட்டு அடுத்தது மாட்டு சாணம், அடுத்தது அந்த மாட்டு தொழுவத்துலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே போட்டு கம்போஸ்ட் பண்ணலாம். அப்படின்னா மரம், இலைகள் அந்த மாதிரி ஈஸியாக மக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பழுத்த இலைகள், காய்ந்த சருகுகள் இந்த மாதிரி நம்ம எதை வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி தெளிச்சுட்டே வரணும். தண்ணி தெளிக்கும் போது அந்த நம்ம போட்டிருக்கிறதுலேருந்து வரக்கூடிய சூடெல்லாம் குறைஞ்சி நல்லா மாய்ஸ்சரைஸாக நல்லா ஈரமாயிடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸாவது அந்த மினிமம் வந்து நமக்கு அந்த க்யூரிங் காலம் மாதிரி அது தேவைப்படும். அதுக்கப்புறமா நம்ம வாம்ஸ் விட்டோம்னா தான் அந்த வாம்ஸ் வந்து உள்ளார வாழ முடியும். ஏன்னா நம்ம சூடாக இருக்கும்போதே போட்டோம்னா வாம்ஸ் வந்து சாப்பிட முடியாது. சாப்பிட்ற அளவுக்கு அதை ஃபுல்லாக நல்லா நமுந்து போய் ஈஸியாக அதை பைட் பண்ணுற மாதிரி இருக்கணும் அந்த சருவெல்லாம். அதனால அதுக்கப்புறமா வாம்ஸ் போட்டதுக்கப்புறமா தண்ணி திருப்பி மேலே மூடிடணும். ஏன்னா வெளிச்சம் பிடிக்காது வாம்ஸுக்கு வந்து. ஸோ அதனால் வந்து மேலே மூடிட்டு திருப்பி ஃபர்தராக தூறல் போட்டுற மாதிரி தண்ணி தெளிக்கணும். ரொம்ப ஓவராக தண்ணி இருக்கக்கூடாது. நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா புழு வந்து உள்ளார கீழே இருக்க முடியாமல் மேலே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் மேலே வந்துச்சுன்னா அது உயிர் வாழ முடியாது. ஏன்னா அதுக்கு வெளிச்சம் பிடிக்காது, டெம்பரேச்சர் பிடிக்காது. ஸோ அதனால் என்னென்னா ஓரளவுக்கு ஒரு கரெக்டான டெம்பரேச்சரை மட்டும்தான் அது ஒரு மூணு இன்ச்சு டெப்த்துக்குள்ளார தான் அது வந்து வாழும் வாம்ஸ். அதனால் வந்து அடுத்தது திருப்பி அந்த தூறல் போட்ட மாதிரி தினமும் காலையில் ஏழு மணி தெளிச்சுட்டே வந்துட்டு இருந்தோம்னா அடுத்தது திருப்பியும் fifty to forty five days forty five டேஸ்க்கு அப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து சாப்பிட்டுட்டு அதோட இது கிடைக்கும், ஈல்டு கிடைக்க ஆரம்பிக்கும் நமக்கு. அந்த மேலால் மட்டும்தான் நம்ம வந்து கலெக்ட் பண்ண முடியும். உள்ளார எல்லாம் திருப்பி செரிமானம் ஆகாமல் அது அப்படி தான் இருக்கும் நம்ம போட்டது. ஸோ அதனால் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி டேஸில் வந்து ஓரளவுக்கு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். கம்ப்ளீட்டாக எடுக்கணும்னா நமக்கு வந்து த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் ஆயிருக்கணும். ஃபோர் மந்த்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஃபுல்லாக ஒரு நிறைய வாம்ஸ் இருந்தாக்கா ஃபோர் மந்த்ஸில் எடுக்கலாம். வாம்ஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஈல்டு வந்து கிடைக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் கூட ஆகும்.
ஓகே.
நான் வந்து படித்தது பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கேன். எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி, பிஎட் முடிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை, அடுத்தது ஒன்றும் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்ததுனால சரி வீட்டிலேருந்து ஏதாவது பண்ணணும், நமக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும்ல ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறப்போ. ஸோ அந்த டைமில் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு விவசாயம் சார்ந்த குடும்ப சூழ்நிலை இருந்ததுனால, விவசாய நிலமும் எனக்கு இருந்ததுனால ஓகே நம்ம இப்போ இதில் தான் அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தாட்டு.
ரெண்டாவது, என்னோடய அப்பா வந்து விவசாயத்தில் ரொம்ப தீவிரமான விவசாயின்னு சொல்லலாம். அவர் நிறைய பயிர் பண்ணுவார். அதில் நான் அப்பா கூட இருந்து நான் வயலில் எல்லா வேலையும் பண்ணியிருக்கேன். அப்போ அப்பா வந்து காய்கறி பயிரெலாம் பண்ணும்போது இந்த வெர்மி கம்போஸ்ட் வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணி அவங்க அந்த செடிக்கெல்லாம் வைப்பாங்க. அதை பார்க்கும்போது நல்லா ஈல்டு கிடச்சிச்சு. ஸோ அந்த மாதிரி நம்மளும் இங்கே பண்ணலாம் வீட்டில் அப்படின்னு கொஞ்சமாக நான் ஓன் பர்பஸ்க்காக பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் ஃபர்தராக வந்து நல்லா ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால திருப்பி கொஞ்சம் நல்லா பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வந்து இந்த அறிவியல் ஆய்வு மையம் இருக்குது, மத்திய அரசாங்கத்தோடது, கேவிகேன்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து இதை வந்து கொஞ்சம் என்னை என்கரேஜ் பண்ணாங்க, நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க மூலயமா திருப்பி நிறையா விவசாயிகளுக்கு அவங்க வந்து என்னை அறிமுகப்படுத்தி அது மூலயமா நிறைய விற்பனை ஆக தொடங்குச்சு. அதுக்கப்புறமா தோட்டக்கலைத்துறையிலேருந்து வந்து வாங்கிட்டு போனாங்க கவர்மெண்ட்டோடது. அதுங்க மூலயமா திருப்பி வந்துச்சு ஆடுதுறை, மாயவரத்துலேருந்து திருப்பி கும்பகோணம் தோட்டக்கலைத்துறை, அந்த மாதிரி எல்லா இடத்துலேருந்து வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. திருப்பி இதை வந்து இன்னும் கொஞ்சம் சேல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறப்போ, சரி இது வந்து சென்னையில் டெரஸ் கார்டன் நிறையா இருக்குது, நகரங்களில் பொதுவாக வந்து டெரஸ் கார்டனிங் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி அங்கே போயிட்டு நம்ம இதை எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் நான் சும்மா மொபைல் நோண்டிட்டு இருந்தப்போ பார்த்தேன் இந்த மாதிரி, ஓகே ஆன்லைனில் அமேசானில் வந்து வாங்குவாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்ட்டு படிக்க ஆரம்பித்தேன். அதில் எப்படி நம்ம வந்து செல்லர் ஆகிறது அப்படின்ட்டு படிச்சுட்டு ஃபர்தராக என்னோடய ப்ராடக்ட்டை வந்து அதில் லான்ச் பண்ணுறதுக்கு என்ன முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோட்டோஷூட் பண்ணி ஃபஸ்ட்டு இனிஷியலாக அதுக்கு பேக்கிங்கு, ஒரு நேமு, ஸோ அதோட பெனிஃபிட்ஸு, டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கொடுத்து அதில் வந்து என்னோடய ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணி அதில் சேல் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்படி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது.
இப்போ
ஆ இப்போது என்னோடய ப்ராடக்ட்டை வந்து இனிஷியலாக பார்த்தீங்கன்னா அமேசானில் வந்து ரீச் ஆனதுக்கு அப்புறமா தான் நிறைய பேர் வந்து என்கிட்ட வாங்க ஆரம்பித்தாங்க. அடுத்தது நிறைய எனக்கு நிறைய ஆடு கிடச்சிச்சு. ஸோ அந்த ஆடை பார்த்துட்டு நிறைய பேர் உள்ளே வந்துட்டு என்கிட்ட ரீச் பண்ணி டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி வாங்க ஆரம்பித்தாங்க. அப்போது பல்க் ஆர்டர்ஸ் நிறைய வரும். ஃபைவ் டன்னு, டென் டன்னு, இல்லைனா டூ டன்ஸ் அந்த மாதிரி வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நியர்பை என்னோடய டிஸ்ட்ரிக் வந்து இப்போ அரியலூர் டிஸ்ட்ரிக்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்டில் டேரெக்டாக என்கிட்ட வாங்கிக்குவாங்க. அப்படி இல்லைன்னா பார்சல் ஆஃபீஸில் வந்துட்டு நான் போட்டு விடுவேன், அவங்க எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி புக் பண்ணிடுவோம் நாங்கள் பார்சல் ஆஃபீஸில்.
சரி.
என்னென்னா கொஞ்சம் சம்டைம்ஸ் கொஞ்சம் சேல்ஸ் கம்மியாக இருக்கும். சம்டைம்ஸ் இப்போ வந்து அந்த பயிர் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சேல்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிய ட்ராபேக்னு சொல்ல முடியாது. என்றைக்கா இருந்தாலும் இது வந்து கே நல்லாயிருக்கும். நம்ம ப்ராடக்ட் பா பார்த்துக்கலாம். அந்த பொருளை வந்து பாதுகாத்து வச்சுருந்தோம் அப்படின்னா என்றைக்கா இருந்தாலும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் பெரிய ட்ராபேக்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி எனக்கு அதிகமான சேல்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர் தான் ரொம்ப அதிகமான சேல்ஸு.
சரி, மண்புழு உரம் மட்டும் தான் தயாரிக்கிறீங்களா? இல்லை இது இல்லாமல் வேறு ஏதாவது நீங்கள் ப்ராடக்ட் பண்ணுறீங்களா? இது மட்டும் தானா?
இல்லை, இது வெர்மி கம்போஸ்டே நான் என்னோடய பிராண்ட் நேமில் பண்ணிகிட்ருக்கேன். பெரிய அளவில் இதுதான் போயிட்டுருக்கு.
சரிங்க. இப்போ நீங்கள் நே நேரடியாக விவசாயிகள் இப்போ கூப்பிட்டு அட்வைஸ் கேட்டாங்கன்னா, நீங்கள் போய் இதை பற்றி ட்ரைனிங்கில் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
ஆ ட்ரைனிங் வருவாங்க, வந்து இங்கேயே வந்து பார்ப்பாங்க.
மற்றபடி பக்கத்தில் இருந்தால் போய் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். ரொம்ப தூரமாக இருந்தால் அவங்களே வந்து இங்கே எப்போயாவது வரும்போது ரீச் பண்ணும்போது வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
சரிங்க. இப்போ உங்களை உங்களை போல் ஒரு பொண்ணுங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ
உங்களை மாரி உள்ள வீட்டில் இப்போ குடும்பம் வீட்டிலே ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு கெயின் கிடைக்குதா? இது அதோடைய அட்வைஸ் உங்களுக்கு என்ன?
கண்டிப்பாக இது வந்து ஒரு பார்ட் டைமாக பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் ஃபுல் டைமாக இதை பண்ணணும்னு இல்லை. இதில் பெரிய மெனக்கெடுதல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ நம்ம பார்ட் டைமாக அப்பப்போ இதை கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு அப்பப்போ நம்ம சரி பண்ணிகிட்டு இருந்தால் சேல்ஸிங் செல்லிங் மட்டும்தான் இதில் கொஞ்சம். ஸோ மார்க்கெட்டிங் பண்ணால் தெரிஞ்சிச்சுன்னா இது பண்ணலாம். இல்லைனா இதே மாதிரி என்ன ப்ராடக்ட் வேணாலும் அவங்களால மார்க்கெட்டிங் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணாங்கன்னா சக்ஸஸ் ஆகலாம்.
ம்.
இந்த ஏரியாவில் வந்துட்டு நீங்கள் இப்போ நீங்கள் மட்டும்தான் பண்ணிட்டுருக்கீங்களா, இல்லை இப்போ இதை உங்களை சார்ந்தவங்கள யாருக்காவது நீங்கள் இதை சொல்லிக் கொடுத்து அவங்க எத்தனை பேர் பண்ணிட்டுருக்காங்க, அதனால அவங்க எவ்வளோ லாபம் அடைஞ்சிருக்காங்க என்னன்றது?
ஆ என்னை சார்ந்தவங்க ரெண்டு மூணு பேர் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அவங்களுக்கும் நான் தான் அவங்களுக்கு சேல் பண்ணி கொடுக்குறேன். ஸோ அவங்க இதனால் கொஞ்சம் அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குது.
எத்தனை பேர் இது மாதிரி பண்ணியிருக்காங்க இந்த ஏரியாவில்?
ஒரு மூணு பேர் பண்ணுறாங்க. ம்
வேறு எங்கேயாவது வெளியூர்லேருந்து யாராவது கற்றுக்கிட்டு போய் பண்ணியிருக்காங்களா?
ஆ பண்ணியிருக்காங்க. என்கிட்டயும் ஃபோன் பண்ணி உங்கள் வீடியோ பார்த்தா நான் பண்ணுறேன், பண்ணிவிட்டு இது மாதிரி ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு ஆறு மாதமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. டவுட் ஏதாவது கேட்பாங்க, இப்படி இருக்குது, வார்ம்ஸ் இப்படி இருக்குது, இல்லை தண்ணி தெளிக்கணுமா, அந்த சின்ன சின்ன சந்தேகங்களை என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்பாங்க. அதை நான் அப்பப்போ அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன், அவ்வளோதான்.
இப்போ கவர்மெண்ட் சைடில் கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு இதை பண்ணி கொடுத்தா நாங்கள் இன்னும் நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிற மாரி அவங்க கவர்மெண்ட் சைடில் என்ன ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா?
கவர்மெண்ட் சைடில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் உள்ளார வேணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஷெட்டு ஒன்று கொடுத்தாங்க ஆல்ரெடி, அது பத்துற மாதிரி இல்லை.
ஆ.
ஸோ இன்னும் கொஞ்சம் கொடுத்தா நிறைய பெரிய அளவில் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டில் சப்போர்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஷெட்டுனா என்ன மாரி ஷெட்டு?
வெர்மி கம்போஸ்ட் ஷெட்டு தான் கொடுத்துருக்காங்க.
ஓ!
அங்கே இருக்குது, அது பார்த்தீங்கன்னா தெரியும்.
அது இன்னும் கூடுதலாக கொடுக்கணுங்கிறீங்க.
ஆ இன்னும் கொஞ்சம் நிறைய கொடுத்தாங்கன்னா, நிறைய இடம் இருந்துச்சுன்னா நிறைய பண்ண முடியும் கொஞ்சம்.
சரி.
பத்தாததுக்கு நாங்கள் ஓப்பனில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிம்மா.